ரேசன் சாரீ வச்சு இவ்வளோ அழகான குர்த்தி நம்ம வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கோம். சிம்பிளாக நம்ம வந்து லைட்டாக ஒரு பஃப் வச்சு ஹேண்ட் ஸ்லீவ் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஸ்லீவ் வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரேசன் சாரியில் கொஞ்சம் கிளாத் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, உங்களுக்கு லென்த்துக்கு எவ்வளோ தேவையோ, த்ரீ ஃபோர்த் வேணுமா, எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் வந்து கிளாத் எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணி மடித்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஸ்லீவுக்கு வந்து நாலு சைடு தேவை, அதனால் நம்மளுக்கு இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கோம். இப்போது நம்ம எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து நம்ம கோடு போட்டுட்டு சிசரை வச்சு எக்ஸ்ட்ரா உள்ள பீசஸ்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம், பிசர் தெரியாமல் இருக்கிறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா உள்ள பீசஸ்லாம் கட் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம கீழே மடிச்சு அடிப்போம்ல, அதுக்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து கிளாத்தை விட்டுட்டு கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கோடு போட்டு நம்ம மார்க் பண்ணும்போது எங்கே வந்து எந்த அளவுக்கு டபுள் ஃபோல்ட் பண்ணி மடித்து தைக்கணும் அப்படிங்கிறது மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதனால தான் நம்ம கோடு போட்டுக்கிறது. இப்போது நம்ம ஸ்லீவோட ஹைட் வந்து மெஷர் பண்ணிக்கலாம். நான் வந்து பத்து இன்ச்சஸ் வச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் இன்ச் மட்டும் கூட்டிகிட்டு பதினோரு இன்ச்சாக இப்போ நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதையும் நம்ம கோடு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு வேணுமோ அதை மெஷர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த அளவுக்கு கிளாத் எடுத்துக்கோங்க. இப்போ எப்பயும் போடுற மாதிரி நம்ம ஆம்ஹோல் ட்ராயிங்க்காக நான் மேலேருந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த மாதிரி ட்ராயிங் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட ஸ்கேல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் நம்ம கையால் போடுறது தான் கொஞ்சம் பெஸ்ட்டு ப்ராக்டிஸாக இருக்கும். நீங்கள் கையாலேயே ட்ரை பண்ணுங்கள் எல்லாருமே. எனக்கு கையோட சுற்றளவு வந்து ஃபைவ் இன்ச்சஸ் வருது. நான் ப்ளஸ் வந்து ஒரு டூ இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா பண்ணிவிட்டு அதையும் நான் சேர்த்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவாக மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வருதோ நீங்கள் அதை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம்ஹோலையும் நான் எடுத்துக்கிறேன் கரெக்டாக. அதுலேயும் எக்ஸ்ட்ரா டூ இன்ச்சஸ் வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம். எப்பயுமே நம்ம இந்த மாதிரி ஸ்லீவ் வரைஞ்சதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அளவுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு நம்ம எப்போதுமே எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிட்டு தான் நம்ம வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும், சரியா? இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் ஸ்லீவ் வந்து ஃபுல்லாகவே ட்ராயிங் பண்ணி முடிச்சாச்சு. ஆனால் நம்ம பஃப் ஸ்லீவ் தான் இப்போ வைக்க போகிறோம். இப்போ மேலே உள்ள கொஞ்சம் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நான் நாலு இன்ச்சஸ் வந்து ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து பஃப்பு வந்து கொஞ்சம் இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு பஃப்பு வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கோடு போட்டிருக்கோம்ல, அதில் வந்து ஒரு ஒன்றேகால் இன்ச்சு இல்லை அப்படின்னா ஒரு ஒரு இன்ச்சு வந்து நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பஃப்புக்கான அளவு வந்து நம்ம வந்து ஒரு மூணு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
மார்க் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம நார்மல் ஸ்லீவ் ட்ராயிங் பண்ணியிருந்தோம்ல, அதோட இந்த அளவுகளை வந்து நம்ம கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோவில் எந்த மாதிரி காட்டுறேனோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் நார்மல் ஸ்லீவ் பண்ணியிருந்தோம்ல, அதில் வந்து நம்ம இப்போ கர்வ் போட போகிறோம். சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி கர்வ் போடுங்க, அப்போ தான் உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வளைவு எல்லாமே கொண்டு வந்தால் தான் நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி ட்ராயிங் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பப் ஸ்லீவுக்கான ட்ராயிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். எப்பயுமே நம்ம வந்து அந்த கர்வ் டிசைன் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறோமோ அங்கேருந்து தான் கரெக்டாக நம்ம கட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம மூணு இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தோம்ல, ஒரு கோடு போட்டிருந்தோம்ல, அங்கே வந்து நம்ம லைட்டாக ஆர்காட் பண்ணிக்கலாம். கீழே நம்ம மடித்து தைக்கிறதுக்கு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு விட்டுருந்தோம்ல, நீங்கள் அங்கேயும் மார்க் பண்ணிக்கலாம். நான் இப்போதைக்கு மார்க் பண்ணிக்கல, நான் வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் லைட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து நம்ம ஸ்லீவ் வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்காட் பண்ணது நம்மளுக்கு நல்லா தெரியுது. ரெண்டு ஸ்லீவ்லேயுமே ரெண்டு பக்கமுமே நம்மளுக்கு ஆர்காட் நல்லா வந்திருக்கு. நீங்கள் அந்த ஆர்காட்லேருந்து இன்னொரு ஆர்காட் இருக்குல்ல, ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும், அங்கேருந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ளீட்டட் வைக்கணும். ஒன் பை ஒன்னாக நீங்கள் ப்ளீட்டட் வச்சு நீங்கள் வந்து ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து நம்மளுக்கு பஃப்பும் கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நம்ம அழகாக ப்ளீட்டடை வச்சு லைட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வந்தாச்சு. பஃப் நம்மளுக்கு அழகாக கிடச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம இன்னொரு ஸ்லீவ் வச்சுருக்கோம்ல, அதுக்குமே நம்ம பண்ணிடலாம். அதே மாதிரி நம்ம கீழேயும் டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு ஸ்லீவ்லேயுமே பஃப்பு வந்து கரெக்டாக வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ப்ளீட்டட்ஸ்லாம் அழகாக வச்சு ரெடி பண்ணியாச்சு. அதே மாதிரி கீழேயும் நம்ம டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து போன வீடியோவில் நம்ம வந்து நார்மல் குர்த்திக்கான ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்ட் வந்து ரெண்டையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். அதே மாதிரி லைனிங்குமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இப்போது நம்ம கீழே வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணி ரெண்டுலேயுமே நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்களும் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போது லைனிங் கிளாத்தையும் ஒரிஜினல் கிளாத்தையும் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம சேஃப்டி பின்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா துணி வந்து நம்மளுக்கு விலகாமல் இருக்கும். லைனிங் கிளாத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரிஜினல் கிளாத் மேலே போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா துணி விலகாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் எல்லா சைடுமே இந்த மாதிரி பின்ஸ் வந்து சேஃப்டி பின்ஸ் வந்து செக்யூர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது. நம்ம நெக் பேட்டர்னையும் லைனிங் கூட ஆல்ரெடி அட்டாச் பண்ணி வச்சுருக்கோம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே பின்ஸ் எல்லாம் மாட்டி வச்சாச்சு. அடுத்து நம்ம ஆம்ஹோல்லேருந்து கீழே வரைக்குமே நம்ம லைனிங்கோடு சேர்த்து ஒரிஜினல் கிளாத்தையும் ஓரமாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. எக்ஸ்ட்ரா ஏதாவது பிசுறு இருந்துச்சு அப்படின்னா அதை சிசர் வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட்டில் நம்ம எப்படி பண்ணோமோ அதே மாதிரி கீழே நம்ம வந்து பேக் பார்ட்லேயும் லைனிங்கை வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி லைனிங்கையும் ஒரிஜினல் கிளாத்தையும் அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தெல்லாம் நம்ம பிசுறு துணியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டையும் பேக் பார்ட்டையும் அழகாக நம்ம கனெக்ட் பண்ணி எடுத்தாச்சு. ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம் தனித்தனியாக. இப்போ வந்து நம்ம அதை ஒன்றா எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஷோல்டரை தான் நம்ம கனெக்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பேக் பார்ட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு நீங்கள் ஷோல்டரை வந்து ரெண்டு பக்கமுமே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஷோல்டரை வந்து அழகாக கனெக்ட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து ஸ்லீவை வந்து நம்ம எப்படி அட்டாச் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸ்லீவ் எடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்லீவ் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கமுமே நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கீழே வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வந்து ஆர்காட் பண்ணியிருந்தோம்ல அந்த we shape வர்றதுக்காக அந்த அளவுக்கு நம்ம கீழேருந்து டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட்டில் ரெண்டு சைடும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பேக் பார்ட்லேயும் ரெண்டு சைட்லேயுமே அந்த ஆர்காட் எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க கிளாத்தை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. நீங்களும் இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லைனிங் கிளாத்தும் ஒரிஜினல் கிளாத்துமே அட்டாச் ஆகும். அடுத்து நம்ம வெளிப்பக்கத்துலேருந்து உள்பக்கமாக கிளாத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு ஸ்லீவ்லேருந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம எக்ஸ்ட்ரா டூ இன்ச்சஸ் விட்டுருந்தோம்ல, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் குர்த்தி வந்து போட்டுக்கிறதுக்கு. ஆர்காட் எவ்வளோ வரைக்கும் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல்லாகவே குர்த்தியை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வெளிப்பக்கமாக திருப்பி விட்டுக்கலாம். அழகாக நீங்கள் ஸ்லீவு எல்லாத்தையுமே திருப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா பஃப் ஸ்லீவு ரெடி ஆயிரும். பஃப் ஸ்லீவ் வச்ச ஒரு குர்த்தி நம்ம வந்து ஒரு ரேசன் சாரியில் அழகாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதோட கட்டிங் வீடியோ வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன், சரிங்களா?
அந்த வீடியோவில் வந்து நம்ம மூணு நிமிஷத்தில் ஈஸியாக நம்ம கட் பண்ணுறது எப்படின்னு சொல்லி தந்திருப்பேன். நீங்கள் அந்த வீடியோ ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு palazzo pant ஃப்ரில் வச்சு நம்ம ஃபுல்லாக எப்படி ஒரு கேதர்டு மாதிரி நம்ம ச ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தையல் இசை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங். பாய்.